ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நடக்கட்டும். என் அன்பு குழந்தையே, மனிதனாக பிறப்பதே மிக மிக அரிது. அப்படி பிறந்தும் கடவுள் பூஜை ஒரு வேளையாவது செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிடில் அவன் பிறப்பு வீண்தான். அவன் நரகமே செல்வான். பூஜைகள் எல்லாவற்றிலும் குரு பூஜையே மிக சிறந்தது. அதனால் மும்மூர்த்திகளும் சந்தோஷம் அடைவார்கள். ஆனால் கலியுகத்தில் மனிதர்களுக்கு குருவே கடவுள் என்ற எண்ணம் ஏற்படுவது கடினம். இந்த திண்ணமான எண்ணம் ஏற்படுவதற்கு திடமான நம்பிக்கை வேண்டும். சாயப்பா மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் அடுத்தவர்களிடம் சென்று ஆறுதல்களை தேடாதீர்கள். என் அன்பு குழந்தையே, உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான். வலியும் வேதனையும் கூட அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதையாகத்தான் தெரியும். அதை நீ மட்டும்தான் உணர முடியும். உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதை தைரியமாக வளர்த்துக்கொள். உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னுடைய வலிக்கு அடுத்தவரிடம் சென்று மருந்து தேடாதே, அவர்கள் தரமாட்டார்கள். மேலும் அந்த வலியிலேயே மேலும் மேலும் குத்தத்தான் பார்ப்பார்கள். அதனால் நீ யாரிடமும் சென்று வலிக்கு மருந்து கேட்காதே. வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். சாயப்பா உனக்குள்ளேயே இருந்து அனைத்தையுமே நான் நிறைவேற்றி தருகிறேன். நான் இல்லாமல் நீ எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது. உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் உதவி கொண்டு தான் இருக்கிறேன், இருந்து கொண்டே இருப்பேன். வெற்றி உனக்கு மட்டும்தான். உங்களுடைய வியாபாரம், தொழில் எல்லாமே நல்ல நிலையை அடையும். நான் உனது அருகில் இருந்து உனக்காக நல்ல காரியங்களை செய்கிறேன். என் மீது நம்பிக்கை வை, நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நான் உனக்கு உறுதியும் அளிக்கிறேன். உன்னுடைய தொழிலில் நீ மேன்மேலும் வளர வேண்டும் என்று நினைக்கிறாய். உன்னுடைய வியாபாரம் பெருக வேண்டும் என்று நினைக்கிறாய். உன்னுடைய கடையில் வியாபாரம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். உன் தொழில் சிறப்பாகும். உன்னுடைய வியாபாரம் நன்றாக இருக்கும். நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு நிச்சயம் நல்ல ஒரு பலனை தரும். பல மடங்கு லாபத்தை தரும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே உன்னை வந்து சேரும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்வில் மகிழ்ச்சி பல மடங்காக பெருகப் போகிறது. உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளையெல்லாம் பின்பற்று. இது உன் தாய் தந்தையான உன் சாயப்பா என்னுடைய வாக்கு. நான் தான் எல்லாமே உனக்கு. இனி உனக்கான நேரம் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய உடல், உன் மனம், பணம் ரீதியான உன் அனைத்து துயரங்களும் நீங்கும். இனி உன் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சகல நலமும் வளமும் பெற்று நீ சிறப்பாக வாழப்போகிறாய்.
நீ யாரென்று எனக்கு தெரியும். உன்னுடைய உழைப்பு என்றுமே வீண் போகாது. உன் வேண்டுதல் நிச்சயமாகவே பலிக்கும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் நீ இரு. நீ நிச்சயம் உயர்வாய். உன்னுடைய உயர்வு தானாக வரும். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன் வியாபாரத்தில் பல எதிரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை வீழ்த்த பார்க்கிறார்கள். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உன்னுடைய மனதை சிதைப்பதுதான். நீ சீர்ந்துவிடக்கூடாது. உன் மனதை தைரியமாக தெளிவாக வைத்துக்கொள். பலரும் பலவிதமாக சொல்வார்கள். அதற்கெல்லாம் நீ அடிபணியாதே. என்னிடம் சொல்லிவிடு. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் அசைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தைரியமாக இரு. யார் வந்து என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. நிச்சயமாக நீ முன்னேறுவாய். உனக்கு மட்டுமே நான் இருக்கிறேன்.
வழிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். உன்னிலும் தேவையில்லாத மனமருந்தும் சிந்தனை எழும் காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன் கண்கள் அல்ல, உன்னுடைய மனம்தான். தேவையில்லாததை சிறு விஷயத்தை நீ பத்தாக பெரிதுபடுத்தி பார்க்கிறாய். உன்னை அறிய நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டாம். உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகிற கண்ணாடி முன் நின்று உன்னை பார். நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்களால் உன்னை கண்ணாடியில் காணும்போது எதிர்மறை உன் வலது கைகள் இடது கையாகவும் உன் கண் முன்னே தோன்றும். நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகிறது. உன் கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான். அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை நீ அறிவாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப்பார். அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட பல கோடி மடங்கு பெரியது. வெற்றி என்பது தற்காலிகமே, ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள் அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெல்ல வைக்கும். அதுதான் உண்மையான வெற்றி. அது உன்னை பக்குவமடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உன் ஆன்மாவின் மகத்துவத்தை பற்றி உனக்கு சொல்லி உன் பிறப்பையே புனிதமுடையதாக மாற்றும். நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கிறாய். நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை நீ அறிய ஆரம்பித்து விட்டாய். நீ எல்லாம் சுபமாக நடக்கும். உன் வாழ்வில் நீ எப்போதும் ஜெயமாக இருப்பாய்.
உனக்கு எவையெல்லாம் பிடிக்கிறதோ அவற்றை கொண்டுதான் Sai உன்னை சோதிப்பார். எந்த வேண்டுதலையும் சாயிடம் நீ வைக்க வேண்டிய தேவை இருக்காது. உன்னை காப்பது அவரின் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டுமே உனக்கு அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. எதற்காக பின்பு நீ கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவு. எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகலிரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராத உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதைதான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும். நீ என் அருள் பெற்ற, ஆசீர்வாதம் முழுவதுமாக பெற்ற என்னுடைய செல்ல குழந்தை நீ. எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ நன்றாக இருப்பாய். உனக்காக நான் இருக்கிறேன். ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே. உன் அப்பா என்றும் வசதி படைத்தவர்கள் வீட்டுக்கு ஒருபோதும் நான் செல்ல மாட்டேன். ஆனால் என் பிள்ளைகள் கஷ்டத்தில் இருக்கும்போது அப்பா என்று கூப்பிட்டால் அவரது இல்லத்திற்கு சென்று வேண்டிய உதவிகளை செய்துவிட்டு அவரது இல்லத்தில் உணவருந்துவிட்டு உன் அப்பா செல்வேன். நீ என் பிள்ளை, நான் உன் வீட்டிற்கு வருவேன். உனக்கு கஷ்டம் ஏற்படும் போது அப்பா என்று என்னை கூப்பிடு, நான் வருகிறேன். நல்லதே நடக்கும். என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி, இறைவனாக தொழுதாலும் சரி, உன்னிடம் நான் பூஜை செய், என்னை துதி என்று நான் சொல்லவில்லை. மாறாக நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லது செய்வேன். அன்பைத்தா, அடக்கமாக இரு, அகங்காரம் கொள்ளாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதமானாலும் நான் என்றும் உன்னை விடவே மாட்டேன். இந்த சாயப்பா உன்னை எப்போதும் என் அருகில் வைத்திருக்கிறேன்.
உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகிறது. எனக்கு என் சாயப்பாதான் எல்லாம் என்று நீ நினைக்கும் போது பூரிப்பு அடைகிறேன். நீ கவலை கொள்ளாதே. உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள் ஒரு நாள் அதை உணர்வார்கள். அதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கை என்பது எல்லாம் கலந்ததுதான். போலிக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசங்களை நீ உணர வேண்டும். எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகிற அளவுக்கு அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களா என்று யோசித்துக்கொள். உன் அப்பா உனக்காக எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நான் உதவி செய்வேன். ஆதலால் நீ எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா எப்போதும் உனக்காகத்தான் இருக்கிறேன். நான் இனியும் இருப்பேன். நான் உங்களையும் உங்கள் மனதையும் படித்தேன். இருவரும் வெவ்வேறு விஷயங்களை சொல்கிறார்கள். உங்கள் இதயம் சொல்வதை நீங்கள் செய்ய விரும்புகிறீர்கள். ஆனால் உங்கள் மனம் உங்களை கட்டுப்படுத்துகிறது. உங்கள் மனதை கட்டுப்படுத்தி உங்கள் இதயம் சொல்வதை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் இதயத்தின் குரலில்தான் உன் சாய்பாபாவின் குரலும் இருக்கிறது. நல்ல புத்தகங்களை வைத்திருப்பதால் மட்டும் நீங்கள் நல்லவராக இருக்க முடியாது. புத்தகங்களை புரட்டி பார்த்திருக்க வேண்டும் அல்லவா? நல்ல திட்டங்களை மனதில் வைத்திருந்தால் மட்டும் போதுமா? எண்ணத்தை செயலாக்குங்கள். உங்கள் செயலால் தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உறவிலும் நட்பிலும் உண்மையுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் வாழும் காலத்தில் மன நிம்மதியும் முன்னேற்றமும் பெற்று வாழலாம். காற்று நிரப்பப்பட்ட பலூன் வீசும் காற்றின் நிலைக்கு ஏற்ப பறக்கிறது அல்லவா? அருவியாய் கொட்டும் நீரானது விழுகின்ற இடத்தில் கலங்கினாலும் தன் இயல்பில் மாறவில்லை. உன்னை சுற்றி பலரோடு நீ இருந்தாலும் உன் எண்ணங்களில் நீ நீயாகவே இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். வழி தேடி செல்லும் பாதையில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். சிறு குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு பாரம் கூட வழிதான். பாரத்தை தாங்கி தன் பாசத்தில் கூடு கட்டும். குழிகளில் விழுந்தாலும் வழிகளை மறந்து வழிகளை தேடிக்கொண்டே இரு. உனக்கு வெற்றி நிச்சயம். மனிதர்கள் வெற்றி பெற பிறந்தவர்கள், தோல்வியடைய அல்ல. மனம் கொண்ட வார்த்தைகள் எல்லாம் குணமில்லாத மனிதரிடம் வெற்றி பெறுமா? பணம் எங்கும் செல்லும் என எதிர்கொண்டே இருக்காதே. இருண்ட வானம் இருந்தால்தானே மழை பொழியும். நல்ல குணம் கொண்ட மனிதனாய் நீ இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். கோபங்கள் கூட மன்னிக்கப்படலாம், ஆனால் உதாசீனங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படுவதில்லை. ஆகவே தேவைப்படும் போது அறிவையும் தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில் பயன்படுத்தி வாழத் தெரிந்தால் எதையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் மிக பெரிய ரகசியம் என்பதை உணர்ந்து வாழ்க்கையை நீ நடத்திக்கொள்.
என் மீது நம்பிக்கை வை. உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நான் விரைவில் நிறைவேற்றுவேன். நான் இருக்கிறேன் உனக்காக. என் ஆன்மாவின் இரு துருவங்களை உன் கண் முன்னர் நிறுத்தி வழியை காட்டும் என் சாய்தேவா, வினா கொடுத்த உங்களுக்கு அதற்கான என் வழியை எப்படி காட்ட வேண்டும் என்று கூறாமலும் உணர்த்தாமலும் இருக்க மாட்டீர்களே. அதற்கான விடையும் உன்னிடத்திலே நான் ஒப்படைத்து விட்டேன். மாற்றங்களை தரப்போகிறார் என்ற உணர்வை ஏற்படுத்தி விட்டீர்கள். அதில் கூட இருக்கப் போகிறீர்கள். இருந்தாலும் ஒரு கலக்கமும் பயமும் எனக்கு இருக்கத்தான் செய்கிறது. அதையும் நீங்கள் பார்த்து கொள்வீர்கள் என்று என்னை நோக்கி வரும் அனைத்திற்கும் உன் கால் பாதத்தை காட்டிவிட்டேன். உங்களிடம் நான் ஒப்படைத்து விட்டேன். நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று என்னையும் என் மக்களையும் என்று. இதற்கு மேல் என் மனம் குழம்பும் காயப்படும் என்பதெல்லாம் எனக்கு ஐயமே இல்லை. ஏனென்றால் நீங்கள் என்னை பார்த்து கொள்வீர்கள், என் குடும்பத்தையும் பார்த்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது என்று நீங்கள் அவரிடம் சரணாகதி அடைந்தால் ஐயனே ஈசனே என்று அமர்ந்து விட்டேன் என்று உங்களிடம் வந்து நான் அமர்ந்து கொள்வேன். உங்கள் எல்லோரையும் காப்பது என் கடமை. கவலையின்றி நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருங்கள். உன் அப்பா நான் இருக்கிறேன். வாழ்வில் எங்கும் துன்பமே தீமையே என்று எண்ணினால் அதனால் வரும் எண்ணங்கள் எதிர்மறையாகவும் தீமையாகவும் தான் இருக்கும். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும். எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டே அதன் வெளிப்பாடு இருக்கும். உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயங்களில் இருந்து வருவது. ஆனால் குணத்தின் முழு சாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லை. உன் குணம் என்பது உன் ஆன்மாவுடன் ஒன்றானது. அதற்கு ரூபங்கள் கிடையாது. நேர்மறை எதிர்மறை என்ற கோணம் கிடையாது. ஆனால் எண்ணம் என்பது உலகியல் ஆசைகள் படர்ந்து உள்ளதால் உன் நிஜ உருவத்தை மறைத்து நிழல் போல பின்தொடரும். உன் குணம் என்னுடன் ஒன்றான விஷயம். அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் உன் எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்குகிறேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன் எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மையான எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்பதையும் நான் கூறுகிறேன். உன்மேல் படர்ந்துள்ள எதிர்மறையை வேரோடு பிடுங்கி தூக்கி எறி. அறத்தை நம்புவர்களிடம்தான் நெறி செய்யென கூறலாம். உன் உள்ளுணர்வு என்னை எண்ணங்களுக்கு கூட்டிச் செல்லும். அதை நீ நெறி செய். நெறி என்பது நல்லதை மட்டும் கேட்பது, பேசுவது, பார்ப்பது அல்ல. எதிர்மறையான நேரத்திலும் நல்லதை பார்ப்பது, நல்லதை கேட்பது, நல்லதை பேசுவதுதான் உண்மையான நெறியின் அடையாளம். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். நிச்சயமாக நன்றாக இருப்பாய்.
உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நீ அல்ல, நான். அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். உன்னை திருத்தி நல்வழிப்படுத்தி உயர்ந்த வாழ்க்கையை நான் அளிப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை. இறைவனானவன் அதை தீர்மானித்துத்தான் உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்தச் செய்துள்ளார். அப்படி இருக்கையில் என் கையை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? அல்லது உன் வழி கண்டு நான் ரசிப்பேனா? எல்லாம் என் கண்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகிறது. எனக்கு ஒன்றும் தெரியாது என்று மட்டும் நினைக்காதே. என்னால் இயன்றதை செய்துவிட்டேன். அதற்கான முடிவை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்ற உரிமையுடன் சொல்லும் வார்த்தைகள்தான் என்னை எப்போதும் மேலோங்க வைக்கும். ஓடுகின்ற ஆறுக்கும் அழகின்ற கடலுக்கும் விழுகின்ற அருவிக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. நிறங்கள் வேறுபாடு, தண்ணீர் தன்மை வேறுபடுகிறது. அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறும். எல்லாம் நல்லதிற்கே என்ற மனமும் இன்பமும் துன்பமும் ஒன்று என பார்க்கும் மனக்கண்ணும் பொறுமை நம்பிக்கை என இரு கைகளும் இவைகள் உன் வாழ்வில் இருந்தால் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாக வீசும். உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள் புதிய வாழ்க்கைக்கு. என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிரும் என்னுடைய மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன். என் முழு மனதிலும் நீ இடம் பிடித்து விட்டாய். என்னுடைய முழு ஆசையையும் பெற்றுக்கொள். உன் கஷ்டங்களெல்லாம் காற்றில் பறக்கும் வண்ணம் உன் மனம் இலகி நிம்மதியாய் மகிழ்வுடன் அமையப் போகிறது. உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையின் பயணமும். நீ வைரக்கல், உன்னை நான் பட்டை தீட்டிக் கொண்டிருக்கிறேன். நீ விரைவில் ஜொலிக்கப் போகிறாய். உன் வேண்டுதல்கள் என் செவிக்கு வந்தடைந்து விட்டது. உனக்கு நிச்சயம் நான் நீ வேண்டியதை நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு காத்திரு. வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றம் வைத்துள்ளது. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப உன் மனதை திடப்படுத்த வேண்டும். இரண்டு வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்லச் சொல்வது தவறு. அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். உனக்கு வேண்டியதை பிறரிடமிருந்து எதிர்பார்க்காதே. நானே தருகிறேன், பெற்றுக்கொள்.
உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது என்பதை மனதில் நிறுத்திக்கொள். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நீ உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே. வாழ்க்கையை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் பல தளங்களை ஏற்படுத்துகிறது. இனிமேல் பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள். அதை நீ மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாசிற்படியை நான் கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு. உனக்காக பக்க பலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை பிரகாசமாக்குவேன். நீ என் பரிபூர்ண அருள் பெற்ற என் செல்ல குழந்தை. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. இவை என்றுமே உனது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள். காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து உன் வாழ்க்கையை நீயே வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி நீ பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கிறது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்தத்தான் நான் முயற்சி செய்து கொண்டு வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய்.
முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி ஏதும் குற்றமில்லை. இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருப்பது அதனுடைய சிறு பகுதியே தான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகள் நினைத்து கவலைப்படாதே. வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீ முடிவு செய்து கொள்ளாதே. எதுவும் நிலையில்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இதோ வந்துவிட்டது. விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. என் நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டு உன்னுடன் தான் இருக்கிறேன். உங்கள் வீட்டிற்கு வர எனக்கு எந்தவித அழைப்பும் தேவையில்லை. உங்கள் அன்பு என்னை உங்களை நோக்கி இழுக்கிறது. உன்னுடன் நான் என்றும் இருப்பேன். கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். எதற்காகவும் கவலைப்படாமல் முதல் அடியை எடுத்து வை. உனக்கு வெற்றி நிச்சயம். அந்த வெற்றிக்கான முதலடி என்னிடம் இருக்கிறது. என்னை வந்து ஒரு முறை பார்த்து செல். அதிலிருந்துதான் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். எதற்காகவும் கவலைப்படாதே. நீ கவலை கொள்ளாதே. உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள் உன் முன் மண்டியிட செய்கிறேன். உன்னை நினைத்து அவர்கள் இவர்களை விட்டு விட்டோமே என்று கவலைப்படச் செய்கிறேன். எதற்காகவும் கவலைப்படாதே. தைரியமாக இரு.